முனீஸ்வரா எங்கள் முனீஸ்வரா முன்னின்று காப்பவரே முனீஸ்வரா. முனீஸ்வரா எங்கள் முனீஸ்வரா முன்னின்று காப்பவரே முனீஸ்வரா. எங்கேயும் எப்போதும் முனீஸ்வரா கண் முன்னே நிற்பவரே முனீஸ்வரா. எப்பிற்கும் முன்னுருவே முனீஸ்வரா எப்பிறப்பும் எங்கள் துணை முனீஸ்வரா. எல்லையிலே காவல் காக்கும் முனீஸ்வரா எதிரிகளை விரட்டுவாயே முனீஸ்வரா. சிவசக்தி வடிவான முனீஸ்வரா தீபஜோதி வடிவமே முனீஸ்வரா. அன்பர்க்கும் அன்பரான முனீஸ்வரா ஆணுவத்தை அடுக்குவாய முனீஸ்வரா. சொல்லாலே வினையறுக்கும் முனீஸ்வரா பணப்பைகளை விரட்டுவாய முனீஸ்வரா. இன்னல்களை கலைப்பவரே முனீஸ்வரா இதழ் குணம் எனக்கருள்வாய் முனீஸ்வரா. மாறும் இந்த உலகத்திலே முனீஸ்வரா மாறாத மனமருள்வாய் முனீஸ்வரா. பம்பை ஓசை முழங்கிடவே முனீஸ்வரா பரவசமாய் ஆடுவாயே முனீஸ்வரா. உடுக்கை ஒளியின் சத்தத்திலே முனீஸ்வரா உன் உருவை காட்டுவாயே முனீஸ்வரா. தன் பெருமை அளிப்பவரே முனீஸ்வரா தன்னலத்தை போக்குவாயே முனீஸ்வரா. தானென்றை அகந்தை அளிக்கும் முனீஸ்வரா நான் உந்தன் அடிபணிவேன் முனீஸ்வரா. காளியாடும் வேளையிலே முனீஸ்வரா தாளம் போட்டு ஆடுவாயே முனீஸ்வரா. இறையினை இல்லாத முனீஸ்வரா இடர்களை கடந்திடுவாய் முனீஸ்வரா. பச்சையம்மன் அண்ணனே முனீஸ்வரா பசிவினையை போக்கிடுவாய் முனீஸ்வரா. பாழும் இந்த வாழ்வினிலே முனீஸ்வரா பாவி என்னை காத்தருள்வாய் முனீஸ்வரா. காலம் கால பூஜையிலே முனீஸ்வரா காலனோட கப்பாயே முனீஸ்வரா. முக்கண்ணன் ஒளியான முனீஸ்வரா முத்துமுனிய காண்பவரே முனீஸ்வரா. எதிர்கொன்று நிற்பவரே முனீஸ்வரா எதிரிகளை அழிப்பவரே முனீஸ்வரா. ஆதிசிவ ரூபனே முனீஸ்வரா ஆனந்த வாழ்வளிப்பாய் முனீஸ்வரா. குலம் கொண்ட மக்களை முனீஸ்வரா குணமாக்கி அருள்வாயே முனீஸ்வரா. கானகத்தில் வசம் செய்யும் முனீஸ்வரா காத்து கருப்பு ஓட்டுவாயே முனீஸ்வரா. அர்த்தஜான வேலையிலே முனீஸ்வரா ஆகோசமாய் கர்ச்சிப்பாயே முனீஸ்வரா. கல்லான மனதையெல்லாம் முனீஸ்வரா கரைந்திடவ செய்திடுவாய் முனீஸ்வரா. பஞ்சகச்ச கட்டி கொண்டு முனீஸ்வரா கஜாயுதத்தை ஏந்தி வருவாய் முனீஸ்வரா. பஞ்சபூத உருவெடுத்து முனீஸ்வரா பாவிகளை அழிப்பாய முனீஸ்வரா. முரட்டு மீச வச்சவரே முனீஸ்வரா மூக்கர்களை விரட்டுவாயே முனீஸ்வரா. பனமரத்தின் உச்சியிலே முனீஸ்வரா உன் உருவை காட்டிடுவாய் முனீஸ்வரா. அண்டாக அசுரனை முனீஸ்வரா உன் காலடியில் கிடக்க செய்வாய் முனீஸ்வரா. தந்திரேக கட்டுகளை முனீஸ்வரா தந்திரமாய் கட்டவிழ்ப்பாய் முனீஸ்வரா. இந்த செய்து விளையாடும் முனீஸ்வரா சித்தனாக உருவெடுத்தாய் முனீஸ்வரா. சங்கடங்கள் தீர்த்து வைத்தாய் முனீஸ்வரா. சாந்த குணம் எனக்கு அருள்வாயே முனீஸ்வரா. நாதமுனி வேதமான முனீஸ்வரா நாத்திகரை அழித்திடுவாய் முனீஸ்வரா. நேர்மறை எண்ணங்களை முனீஸ்வரா நேர்மையாக மாற்றிடுவாய் முனீஸ்வரா. பத்தற்ற மனம் படைத்த முனீஸ்வரா பண்புடைவன் ஆக்குவாயே முனீஸ்வரா. பணத்தாசை மனிதர்களை முனீஸ்வரா மனம் வருந்திட செய்திடுவாய் முனீஸ்வரா. முப்பாரி எடுத்து வாரும் முனீஸ்வரா மும்மழையும் பொழிந்திடுவாய் முனீஸ்வரா. பச்சை முனி தெய்வம் எங்கள் முனீஸ்வரா மாமுனியே மண்ணை காப்பாய் முனீஸ்வரா. உலகநாதன் தளபதியே முனீஸ்வரா ஊர்காக்கும் காவலனே முனீஸ்வரா. திருவாதிரையில் அவதரித்த முனீஸ்வரா சகல தேசும் போக்கிடுவாய் முனீஸ்வரா.
இருளில் ஒளியாய் காட்சி தரும் முனீஸ்வரா, வழித்துணையாய் வருவாயே முனீஸ்வரா. கோணாங்கியாய் வருவெடுத்த முனீஸ்வரா, குணங்கொண்ட மாற்றிடுவாய் முனீஸ்வரா. ஜகமுடி தரிசவரே முனீஸ்வரா, ஜகத்தினை காத்திடுவாய் முனீஸ்வரா. நடுஜாமத்திலே எதிர்த்தோன்றி முனீஸ்வரா, நல்ல குறி சொல்லிடுவாய் முனீஸ்வரா. நானும் உண்மை தாளிரைத்த முனீஸ்வரா, நல்வழியை காட்டிடுவாய் முனீஸ்வரா. ஒற்றார் உருவெடுத்தார் முனீஸ்வரா, எனக்கு துணையே நீதானே முனீஸ்வரா. எனக்கென்று யாருமில்லை முனீஸ்வரா, குலதெய்வம் நீங்கள் தானே முனீஸ்வரா. கூடி கூடி சேர்த்தாலும் முனீஸ்வரா, காடு வரை வருவதில்லை முனீஸ்வரா. அம்மை அப்ப ஐயனே முனீஸ்வரா, பிள்ளைகளை வாழ வைப்பாய் முனீஸ்வரா. நான் செய்த குற்றங்களை முனி நான் செய்த குற்றங்களை முனீஸ்வரா, மன்னித்து காத்தருள்வாய் முனீஸ்வரா. நேர்த்து விட்ட நேர்த்திரை கடை முனீஸ்வரா, நாங்கள் நேர்த்தியாக சேர்த்திடுவோம் முனீஸ்வரா. கரம் தூக்கி கை தொழுவோம் முனீஸ்வரா, உந்தன் பாதமலரை பற்றிடுவேன் முனீஸ்வரா. முனீஸ்வரா எங்கள் முனீஸ்வரா, முன்னின்று காப்பவரே முனீஸ்வரா. முனீஸ்வரா எங்க முனீஸ்வரா, முன்னின்று காப்பவரே முனீஸ்வரா.